ரத்தம் தூய்மையாச்சுன்னா நோயே வராதுங்க. ரத்தத்தை தூய்மைப்படுத்தல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி. மனநிலை சரியில்லை, தூக்கம் வரல, டென்ஷனா இருக்கு, கோபமா இருக்கேன், பயங்கர கோபமா இருக்கேன், யாரு வேணாலும் குடிக்கலாம், சாந்தமாயிடுவீங்க. நீங்க சொல்லுவீங்க, ஐயா விதையோட சாப்பிட்டு காமிங்கன்றீங்க. இந்த பாருங்க, அதனுடைய விதை இருக்கு, தோல் இருக்கு, சதை இருக்கு. இது சாப்பிட்றதா பச்சையாக கழுவிட்டு அப்படியே தான் சாப்பிடணும். இல்லைன்னா அதனோட தோல் சதை விதையோடு அப்படியே சாப்பிடலாம். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த நோய் வரக்கூடாதுங்க, நான் நல்லா இருக்கணும், எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், தெம்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஒரு 10 வயசு 15 வயசுல எப்படி ஹெல்த்தாக இருந்தனோ அந்த மாதிரி ஹெல்த்தாக இருக்கணும். ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க. என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அது வகை வச்சு குடிக்கும் போதே முழுமையாக குடிச்சணும்னு தோணுது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய நோய்கள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4448 நோய்கள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நோய்களை எல்லாம் சரிப்படுத்தக்கூடிய இயற்கை மருத்துவ முறையில் நிறைய காயகல்ப மருந்துகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருத்துவ குறிப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த வியாதி இருந்தாலும் ஃபஸ்ட்டு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிற ஒரு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட். ஏன்னா பிளட் டெஸ்ட்டில் எடுத்தோம்னா என்னென்ன நோய் இருக்குது, அது என்ன வீரியத்தில் இருக்குது, எந்த சூழ்நிலை எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே வந்துருச்சு, இசிஜி, எக்கோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா abdominal scan, CT scan, MRI scan, PET scan, fibro scan, இப்படி நிறைய வந்துருச்சு. என்னன்னா ஏன் டாக்டர்கள் அந்த ரத்தத்தை பரிசோதிக்கிறாங்க அப்படின்னா, ரத்தத்தில் உள்ள அந்த பிரச்சனையை தெரிந்து அதுக்கேற்ற மெடிசன் கொடுத்து அதை சரி பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்போ என்னன்னா ரத்தத்தை கிளீன் பண்ணால் நோய்கள் குணமாயிடும், உண்மைதானே? அப்போ எல்லா நோய் வரத்துக்கும் ரத்தத்தில் கழிவுகள் இருக்கிறது, கிருமிகள் இருக்கிறது தான் காரணம், வைரஸ் இருக்குது தான் காரணம். அப்போ அதை சரி பண்ணால் சரியாயிடும். அந்த ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிற ஒரு அற்புதமான இயற்கை மருத்துவ முறையை உங்களுக்கு அழகாக சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்ன எப்படி எப்படின்னு செய்யறதுன்னு பார்ப்போம். நேயர்களே, உங்கள் முன்னாடி இது பார்த்தீங்கன்னாக்க வெண்பூசணி, திஷ்டி பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இந்த திஷ்டி பூசணிக்காயோட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாழைக்காய் சேர்த்த போகிறோம். வாழைக்காயும் தெரியுது இல்லைங்களா? இது பச்சை வாழைக்காய், மொந்த வாழைக்காயாக இருக்கலாம், பச்சை வாழைக்காய் இல்லை ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, ஏலக்கி, எந்த வாழைக்காயும் பச்சை வாழைக்காயும் நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 பீஸ் சேர்த்தோம்னா போதுமானது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வெண்பூசணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அப்படியே பச்சையாக கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இது எப்படியெல்லாம் சாப்பிட்டாக்கா என்னென்ன நோய்கள் குணமாகும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணிக்கணும். இந்த வெண்பூசணி சாரோடு பார்த்தீங்கன்னாக்க தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னாக்க ஹார்ட் கம்ப்ளைண்ட் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணி சாறை ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்க பெண்களுக்கு ஏற்படுற இந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக கேட்கும். நெஞ்சு சளி அருமையாக கேட்கும். ஜலதோஷம் சுத்தமாக போயிடும். நுரையீரல் சார்ந்த நோய்கள் குணமாகும். இரும்பல் நோய் குணமாகும். அதுக்கப்புறம் தீராத தாகம், தாகம் எடுத்துனே இருக்குதுன்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தாகம் அடங்கிரும். ரத்தம் சுத்தியாகும். அதே மாதிரி தலை சுற்றல் இருக்குது, தலை சுத்தினே இருக்குதுன்றாங்களா அவங்களுக்கு சரியாகும். வாந்தி வந்துனே இருக்குன்றாங்களா அவங்களுக்கு சரியாகும். வலிப்பு நோய் சரியாகும். குடலில் உள்ள நாடா புழுக்கள் எல்லாம் வெளியேறும். இது வந்து ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுற ஒரு அற்புதமான காய்ங்க. இது ஒரு 100 கிராம். இப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்குது. இது உங்களுக்காக நான் காமிக்கிறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை மட்டும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தோல் செத விதையோடு கட் பண்ண போகிறேன். இப்படி நம்ம கட் பண்ணிக்கணுங்க. ஒரு சில காய்களில் தண்ணி வராது. அந்த காய் என்னன்றதை நான் காமிக்க போகிறேன். தேவை இருந்தால் தண்ணி ஊற்றணும், தேவையில்லைன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே ஊற்ற வேண்டாங்க. ஒரு 100 கிராம் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க, அவ்வளோதான். கட் பண்ணி இப்படி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது அதனோட தோல் செத விதையோட பச்சையாக தான் போடணும். கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ஆற்று உள்ள கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்லாம், எல்லா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்லாம். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா பச்சை தான் எடுக்கணும். இதையும் பச்சை தான் கட் பண்ணணும். இதையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 பீஸ், 1 2 3 4 5, சரிங்களா? இதை நான் சாப்பிட்றதுக்கு ஒன்று வெட்டிக்கிறேன்.
இப்போது இதை எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்க நான் பச்சையாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வெண்பூசணியை. எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிட்லாங்க. இந்த நோய் தான் அந்த நோய் தான் எல்லா நோய் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். நோயே வரக்கூடாதுன்னு இந்த ஜூஸை குடிக்கலாம். காலை இரவு இரண்டு வேளையும் இந்த ஜூஸ் குடித்தாவே போதும். ஒரு கால் கால் டம்ளர் எடுத்தாவே போதுங்க. அதிகமாக கூட குடிக்க வேண்டாங்க. இது புளிஞ்சா எவ்வளோ சார் வரும்? ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் வரும். குடித்தாவே போதும். வாழைக்காயை பச்சையாக சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க. பச்சையாக சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. வேக வச்சு சாப்பிட்டா தான் வாய்வான பொருள். பச்சையாக சாப்பிட்டா உடலில் உள்ள ரத்தத்தை எல்லாம் தூய்மைப்படுத்தும். நரம்பு நாளங்கள் உள்ள ரத்தத்தை எல்லாம் தூய்மைப்படுத்தி நரம்பு நாளில் ஏற்பட்டிருக்கிற அடைப்புகள், அதாவது கொழுப்புனால் ஏற்பட்ட அடைப்பு. ஒரு சிலர் சொல்கிறீங்க, ஐயா எனக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பிளாக்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ எல்லா பிளாக்கையும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய்கறி பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய். தாராளமாக சாப்பிட்லாம். இந்த வாழைக்காயை பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம். நீங்கள் சொல்லுவீங்க, ஐயா விதையோடு சாப்பிட்டு காமிங்கன்றீங்க. இங்கே பாருங்கள், அதனோட விதை இருக்குது, தோல் இருக்குது, சதை இருக்குது. இது சாப்பிட்றதா பச்சையாக கழுவிட்டு அப்படியே தான் சாப்பிட்ணும். இல்லைன்னா அதனோட தோல் சதை விதையோடு அப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் இருக்குது. இது வெட்டிட்டு இதில் மிளகாத்தூள் பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்டாலும் எப்படி இருக்கும் தெரியுமா? வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நேரில் இந்த மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். இப்படி அதனோட தோல் சதை விதையோட போடணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க, ஐயா மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு, பேரலைஸ் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. இது பாருங்க, இது வாழைக்காய் பீஸு அப்படின்றீங்க. இந்த மூளையில் இருக்கிற ரத்த கசிவு இல்லைன்னா கண்ணுக்கு பின்னாடி ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறீங்க. அந்த ரத்த கசிவையும் பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. இப்போது இதை எடுத்து மிக்சியில் வச்சு அரைச்சி வடிகட்டி குடிக்க போகிறோம். ரத்தத்தை தூய்மைப்படுத்தினா எந்த நோயும் வராதுங்க. அதை தூய்மைப்படுத்துறதுக்கு அற்புதமான இயற்கை காய்கறி வைத்தியத்தில் இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இப்போது நம்ம இதை அரைச்சிடலாம். பிபி இருக்கிறவங்க குடிக்கலாம், சுகர் இருக்கிறவங்க குடிக்கலாம், தைராய்டு இருக்கிறவங்க குடிக்கலாம், அல்சர் இருக்கிறவங்க குடிக்கலாம், வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டுவட பிரச்சனை இருக்கிறவங்க குடிக்கலாம், மூட்டில் ஜெவு தேய்மானம் இருக்கிறவங்க குடிக்கலாம், உடம்பெல்லாம் வலிக்குது அசதி சோர்வாக இருக்கிறவங்க குடிக்கலாம், நாள்பட்ட நோயால் ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க குடிக்கலாம். ரத்தம் தூய்மையற்ற நோயே வராதுங்க. ரத்தத்தை தூய்மைப்படுத்தல ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறி. மனநிலை சரியில்லை, தூக்கம் வரல, டென்ஷனா இருக்கு, கோபமா இருக்கேன், பயங்கர கோபமா இருக்கேன், யாரு வேணாலும் குடிக்கலாம், சாந்தமாயிடுவீங்க.
இல்லை அரைச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊற்றி வடிகட்டிக்கலாம். போகலாமா? நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாறை ஊற்றிக்கலாம். தோல் நோய் உள்ளவங்க இந்த அருமையான ஜூஸை குடிச்சிட்டாங்கன்னா சரியாகும். சுகர் உள்ளவங்க குடித்தாக்க அந்த சுகர் கண்ட்ரோலுக்குள்ளே வரும், பிபி கண்ட்ரோலுக்குள்ளே வரும். சொல்லப்போனால் 4448 வியாதியும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த நோய் வரக்கூடாதுங்க. நான் நல்லா இருக்கணும், எனக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், தெம்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஒரு 10 வயசு 15 வருஷத்தில் எப்படி ஹெல்த்தாக இருந்தனும் அந்த மாதிரி ஹெல்த்தாக இருக்கணும், எப்பவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே இது சாப்பிடலாம். சொல்லப்போனால் தான் அதான் சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன், 4448 வியாதி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த ஜூஸை குடிக்கலாம். எத்தனை வேளை குடிக்கலாம்? 2 வேளை குடிக்கலாம், இல்லை 3 வேளை குடிக்கலாம். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், அவ்வளோலாம் தேவையில்லை. ஒரே ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் அரைச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் ஜூஸ் தான் வரும். சரிங்களா? தண்ணி ஊற்றி எனக்கு அதிகமாக வேணுன்றதுனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். தண்ணி ஊற்றாம அரைச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் வரும். இதுவே போதும். காலைல அரை டம்ளர், சாயந்தரம் அரை டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதுவே போதும், நல்லா கேட்கும். அப்போது ரத்தத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு, ரத்தத்தில் உள்ள கழிவுகள் வெளியேறதுக்கு, உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறதுக்கு ஒரு அற்புதமான பானம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணி, அதுக்கப்புறம் வாழைக்காய் சேர்த்தன ஒரு அற்புதமான ஜூஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன், நீங்களும் கண்டிப்பாக குடிங்க. இது எதுவும் சைடு எஃபெக்ட் இல்லைங்க, தாராளமாக குடிக்கலாம். சமைச்சு சாப்பிட்ற பொருள் தானே, அது எப்படி நம்ம எடுத்துக்கணும், என்ன நோய்கள் குணமாங்கிறதா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆஹா, சூப்பராக இருக்குதுங்க. என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். அது வகை வச்சு குடிக்கும் போதே முழுமையாக குடிச்சணும்னு தோணுது. என்ன டேஸ்ட்டில் இருக்குது? அந்த வெள்ளரிக்காயை அரைச்சி வடிகட்டி குடித்தா என்ன டேஸ்ட்டில் இருக்கும், அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணி வாழைக்காய் போட்டிருக்கோம். இதுக்கு தண்ணி தேவையில்லை. அரைச்சி புழிஞ்சி ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டினீங்கன்னா ஒரு அரை டம்ளர் சாறு வந்துடும். இந்த அரை டம்ளர் சாறு காலைல ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் குடிச்சிங்கன்னா போதுமானது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா இது குடிக்கும்போது கொமட்டுது ஐயா அப்படின்னு. எல்லா ஜூஸையும் கடையில் வாங்கி கொடுப்பாங்க, அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நேச்சுரலாக குடிக்கும்போது கொமட்டு வருவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு வேணுமா குடிச்சிக்கலாம். ஆனால் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது, சாப்பிடாததுக்கு முன்னாடியே சாப்பிட்றது நல்லது. இது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ 2 முறையோ குடிச்சிக்கலாம். எதுவும் போடாமல் தான் குடிக்கணும். அதனோட தோல் சதவீதையோடு தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இந்த டேஸ்ட் பிடிக்கலன்றவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட் இருக்குது, இருந்தாலும் பிடிக்கலன்றவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை தேன் கலந்து சாப்பிட்லாம். ஒரிஜினல் தேனாக இருக்கணும், இல்லைன்னா வேண்டாம், நாட்டு சக்கரை மட்டும் கலந்துக்கோங்க. சரி நண்பர்களே, நம்முடைய iyarkaiye marundhu channel நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.